எப்படி சரி வாழ்ந்துட்டு வாங்க, எப்படி சரி அந்த வாழ்க்கையை கழிச்சிட்டு வாங்க என்று சொல்லி அல்லாஹ் தரல்ல. வாழ்க்கையை அமானிதமாக தந்திருக்கிறான். தரப்பட்ட வாழ்க்கை அமானிதம். அல்லாஹ்விடத்தில் நாங்கள் ஒரு நாளைக்கு மீட்டப்படுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல கேட்கிறான், அஃபஹஸிப்தும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா வ அன்னகும் இலைனா லா துர்ஜஊன். மனிதர்களே, என்ன நினைச்சு கொண்டிருக்கிறீங்க? அஃபஹஸிப்தும், உங்களை நாங்க சும்மா படைச்சிட்டோம் என்று நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்களா? வ அன்னகும் இலைனா லா துர்ஜஊன், எங்களின் பக்கம் மீட்டப்பட மாட்டீங்க என்று நினைச்சு கொண்டிருக்கிறீங்களா? எல்லோரையும் நாங்கள் ஒரு நாளைக்கு எழுப்பட்டுவோம். ஒவ்வொருத்தருவரையும் ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு கூட்டமாக நாங்க மீட்டுவோம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றார். வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ். அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் எல்லோரும் மீட்டப்படக்கூடிய அந்த நாளை பயந்துக்கோங்க என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சும்மா தரப்பட்ட வாழ்க்கை அல்ல இந்த வாழ்க்கை. அயஹ்சபுல் இன்சானு ஐயுத்ரக சுதா. மனிதன் நினைச்சு கொண்டிருக்கிறானா, 60-70 வருஷம் வாழ்க்கையை கொடுத்தோம், சும்மா கழிச்சிட்டு வாங்க, எப்படி ஏற்பாடோ ஏற்பாடு இல்லாமையோ வந்து சேருங்க, கபருக்கோ கியாமத்துக்கோ மஹ்ஷருக்கோ என்று தரப்பட்டதில்லை. அயஹ்சபுல் இன்சான், மனிதன் நினைக்கிறானா, ஐயுத்ரக சுதா, சும்மா அவன் விடப்படுவான் என்று நினைச்சு கொண்டிருக்கிறானா? அல்லாஹ் சுப்ஹானஹு.